வணக்கம் நண்பர்களே. இலங்கையில் நாடு தழுவிய ரீதியில் மக்கள் ஒரு முக்கியமான தீர்ப்பை சொல்லி இருக்கின்றார்கள். அனுரகுமார திசநாயக்கா ஏழைகளின் புதல்வன், அவர் தங்களுடைய வறுமையை தீர்ப்பார் என்கின்ற ஒரு முக்கியமான நோக்கிலே இந்த தேர்தலில் அளப்பரிய வெற்றியை அவருக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் பேசப்படுகின்ற விடயம், வடக்கு கிழக்கில் தமிழ் தேசியத்தினுடைய நிலைமை என்ன? கிழக்கிலே தமிழ் தேசியம் வெற்றி பெற்று விட்டது, வடக்கிலே தமிழ் தேசியம் தோல்வி அடைந்து விட்டது என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது சரியா? இல்லை. இது தேசியம் தொடர்பான ஒரு பிரச்சனை இல்லை, மக்களினுடைய உணர்வு தொடர்பான பிரச்சனை. எப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்து சின்னாபின்னமாகி தங்களுக்குள் சொந்தமாக தாங்கள் மட்டும் முன்னேற வேண்டும் என்று எப்பொழுது நினைத்தார்களோ, மக்களை கைவிட்டார்களோ, அப்பொழுது இருந்தே இந்த பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. மக்கள் அவர்கள் மீது வெறுப்பு கொண்டு விட்டார்கள் என்றுதான் நாம் குறிப்பிட வேண்டும். தற்பொழுதும் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே படு தோல்வி அடைந்த தமிழ் தேசியத்தை சும்மா வாய்ப்பேச்சில் மட்டும் பேசிக் கொண்டிருக்கிற கட்சிகள் மீண்டும் வீட்டிலே ஏறி சவாரி செய்ய யோசிப்பதாகவே தற்பொழுது படுகிறது அவர்களுடைய போக்கு. எனவெனில் மாகாண சபை தேர்தல் இருக்கிறது மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இருக்கின்றன. இரண்டு தேர்தலும் எப்படியோ 6 மாதத்திற்குள் வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அதனை பிற்போட மாட்டார் ரணில் விக்ரமசிங்க செய்தது போல. ஆகவே யாழ்ப்பாணத்திலே தமிழரசு கட்சிக்கு மாபெரும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. அது சுமந்திரன் சொல்கின்றார், தமிழரசு கட்சியின் எழுச்சி பேரெழுச்சி என்றெல்லாம் சொல்கின்றார். அப்படியல்ல, தமிழரசு கட்சி எப்பொழுது மக்களினுடைய குறைகளை பேசாமல் கொழும்பிலிருந்து அரசியல் செய்ய தொடங்கியதோ அப்பொழுதிருந்தே தமிழரசு கட்சியினுடைய வீழ்ச்சி ஆரம்பித்து விட்டது. மாவை சேனாதிராஜா கையறு நிலையில் இருக்கின்றார். இப்படியான ஒரு தலைவர் தமிழரசு கட்சிக்கு தேவை இல்லை என்றே பொதுமக்கள் குறிப்பிடுகின்றார்கள், அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். சுமந்திரன் தமிழரசு கட்சியை தன் கையில் எடுத்ததன் பிறகு எப்பொழுது சம்பந்தன் சுமந்திரனை தமிழரசு கட்சிக்கு உள்ளே கொண்டு வந்தாரோ அன்றிலிருந்து சுமந்திரன் எவ்வாறாவது தமிழரசு கட்சியை தன் பக்கம் எடுக்க வேண்டும் என்கின்ற மனநிலையிலே தொடர்ச்சியாக இருந்து வந்தார். அது இப்பொழுது ஆகிவிட்டது, அவ்வாறுதான் ஆகி இருக்கிறது. இதுதான் ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இப்ப சுமந்திரன் வந்து ஒரு காணிக்குள்ள போயிருந்து பிளாவில ஏதோ குடிச்சு கொண்டிருக்கிறார். மற்றது வந்து ஏற பிடிச்சு உழுது கொண்டிருக்கிறார் என்பதற்காக மக்கள் வாக்கு போட மாட்டார்கள். மக்களினுடைய அன்றாட தேவைகள், அன்றாட பிரச்சனைகள், மீன்பிடி பிரச்சனைகள், ஒவ்வொரு வீட்டிலும் அடுப்பெரிய வேண்டும் என்கின்ற பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இவர்கள் சண்டை பிடித்து அடிபட்டு கொண்டு, அது மட்டுமல்ல வாக்குகளை பிரிப்பதற்காக சுயேட்சை குழுக்களை எல்லாம் போட்டுக்கொண்டு இவ்வாறு தில்லுமுள்ளு செய்த பொழுது மக்கள் ஒரு தெளிவான தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார்கள். ஏன் தேசிய கட்சிகள் 70 ஆண்டுகளுக்கு பிறகு யாழ்ப்பாணத்திலே மையம் கொண்டு ஒரே ஒரு கூட்டம் தான், பெரிதாக அவர் எதுவுமே செய்யவில்லை. அனுரகுமார திசநாயக்கா ஒரே ஒரு கூட்டத்தில் அவர் சொன்ன விஷயங்கள், அது மட்டுமல்ல அந்த காணி விடுவிப்பு மற்றும் இராணுவ முகாம்களை அகற்றுவது என்பது தொடர்பாக குறிப்பிட்ட விடயங்கள் மக்கள் மத்தியிலே மிக முக்கியமான அடிப்படை தேவைகளின் பிரச்சனை என்ன என்பதை அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்ப சுமந்திரன் சொல்வார் 13+ நான் வாங்கி தாரேன், அல்லது வந்து ஐக்கிய நாடுகள் சபையில கொண்டு போய் நிறுத்துவோம் என்று. அது ரெண்டாம் பிரச்சனை. மக்களினுடைய வாழ்வியல் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய பொறுப்பு அரசியல்வாதிகளின் கையில் இருக்கிறது என்பதை மிக தெளிவாக இந்த தேர்தல் உணர்த்தி இருக்கிறது. ஆகவே நீங்கள் அரசியல்வாதிகளை கைவிட்டால் எல்லோரும் தூக்கி எறியப்படுவார்கள் என்பதுதான் இங்கே அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்பொழுது நாம் பார்க்கின்றோம், இந்த தமிழரசு கட்சிக்கு ஏற்பட்ட இந்த பின்னடைவை காரணம் காட்டிக் கொண்டு இப்பொழுது எல்லோரும் சேருவோம் சேருவோம் என்று சொல்கின்றார்கள். மீண்டும் மீண்டும் மக்களினுடைய தலையில் மிளகாய் அரைக்க பார்க்கின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. சுமந்திரன் சொன்னார், தான் வெற்றி பெறாவிட்டால் தேசிய பட்டியலில் நாடாளுமன்றம் செல்ல மாட்டேன் என்று. நிச்சயமாக அவர் நாடாளுமன்றம் செல்வார், நாம் பார்க்கத்தான் போகிறோம். சுமந்திரனின் இந்த பேச்சு விழலுக்கு இறைத்த நீர் போன்றது. அவர் நிச்சயமாக நாடாளுமன்றம் செல்லக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது. மக்களின் நன்மை குறித்த கட்சியின் செயற்பாடுகளின் மீது அக்கறை செலுத்துவதை விட்டுவிட்டு எப்படி தமிழரசு கட்சியில் தோளின் மேல் ஏறிக்கொண்டு தேர்தல்களில் ஆசனங்களை கைப்பற்ற முடியும் என்பதிலே அவர்கள் குறியாக இருக்கிறார்கள். ஆண்டாண்டு காலமாக அவர்கள் பாராளுமன்ற கதிரையிலே அமர்ந்து கொண்டு சுகம் அனுபவித்தவர்கள், பார் பெர்மிட்டை பெற்றவர்கள். தற்பொழுது அந்த பாராளுமன்றத்திற்கு செல்ல முடியாமல் இருப்பது ஏதோ கால் உடைந்தது போல அவர்களுக்கு இருக்கிறது. எனவே எவ்வாறாவது அவர்கள் இந்த நாடாளுமன்ற கதிரையை கைப்பற்ற வேண்டும் என்பது தொடர்பாகவே அவர்கள் முயற்சி செய்தார்களே தவிர மக்களை பற்றி யாருமே கவலைப்படவில்லை. மீனவ மக்கள், வறிய மக்கள், ஏழை மக்கள் இருக்கிறார்கள், விவசாய மக்கள் இருக்கிறார்கள், மற்றும் அன்றன்றாடு உழைத்து சம்பாதிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய பிரச்சனையை பற்றி எந்த அரசியல்வாதியும் பேசாமல் இருந்ததன் காரணத்தினால் தான் அவர்கள் இந்த முறை தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்ப கிழக்கில பேரெழுச்சி பெற்றிருக்கிறது தனிப்பெரும் கட்சியாக தமிழரசு கட்சி பேரெழுச்சி பெற்றிருந்தாலும் யாழ்ப்பாணம் இன்னும் வன்னியில ஒவ்வொரு ஆசனத்தை மட்டுமே கைப்பற்ற முடிந்தது. பெரும் பின்னடைவுதான். அதற்காக வந்து வடக்கில TAMIL தேசியம் சரிந்து விட்டது, கிழக்கில TAMIL தேசியம் உயர்ந்து விட்டது என்பல்ல. தேசியம் என்பது உள்ளுணர்வான ஒரு விடயம். ஆகவே அது TAMIL தேசியம், தேசிய உணர்வு என்பது ஒவ்வொரு தமிழர்களுக்குள்ளும் இருந்து இருக்க வேண்டிய, இருந்து கொண்டிருக்கிற விடயம். இந்த விடயத்தை யாரும் அழித்துவிட முடியாது. ஆனால் அரசியல்வாதிகள் செய்த தவறுகளின் காரணத்தினால் தான் அவர்கள் இவ்வாறு தோல்வியை நோக்கி செல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. 2020 நாடாளுமன்ற தேர்தலில் TAMIL தேசிய கூட்டமைப்பு போட்டியிட்ட பொழுது 10 ஆசனங்களில் தமிழரசு கட்சிக்கு 6 ஆசனங்கள் மட்டுமே இருந்தது. இந்த முறை அதிலும் பார்க்க 2 ஆசனங்கள் அதிகமாக கைப்பற்றியிருக்கிறது. ஆனாலும் யாழ்ப்பாணத்திலும் சுமந்திரன், வன்னியிலும் மருத்துவர் சத்தியலிங்கமும் அடைந்திருக்கக்கூடிய தோல்விகள் பெரும் பின்னடைவாய் பார்க்கப்படுகிறது அரசியல் வட்டாரத்தில், தமிழரசு கட்சி வட்டாரத்தில். இதே நேரம் கடந்த பல தசாப்தங்களாக தமிழரசு கட்சியின் வாக்கு வங்கியில் ஏறி சவாரி செய்து வந்த புளட், டெலோ, EPRLF கட்சிகளின் கூட்டான ஜனநாயக TAMIL தேசிய கூட்டணி இந்த தேர்தலில் தனது 4 ஆசனங்களில் 3 இழந்திருக்கிறது. வன்னியில் மட்டுமே ஒரு ஆசனத்தை அதனால் கைப்பற்ற முடிந்தது. மற்றொரு கட்சியான TAMIL மக்கள் கூட்டணியினாலும் எந்த ஒரு ஆசனத்தை கைப்பற்ற முடியவில்லை. ஆகவே இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. அடுத்தது சுயேட்சை குழுவான டாக்டர் அர்ஜுனா ராமநாதன், சுயேட்சை குழு இலக்கம் 17, யாழ்மா தேர்தல் மாவட்டத்திலே வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகி இருக்கின்றார். இது என்ன விடயத்தை காண்பிக்கிறது என்றால், அவர் மக்கள் மத்தியிலே சென்று வேலை செய்தார். அவர் பெரிய கூட்டங்கள் போடவில்லை, பேஸ்புக்கிலும் பேசிக்கொண்டு, இப்பொழுது நல்ல விஷயம், அவர் பேஸ்புக்கில் எந்த லைவும் போடுறதில்லை, நல்லது. அது அவ்வாறு ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பழகி வர வேண்டும். வந்து இந்த பேஸ்புக்கில் குழந்தை பிள்ளைகள் மாதிரி லைவ் போடுறதை விட்டு விட்டு மக்களினுடைய பிரச்சனைகளை தேடி தேடி அவர் வந்து ஆராய்ந்து தீர்த்து வைக்க வேண்டும். அதற்கும் ஒரு மரியாதையான முறையிலே தீர்த்து வைத்தால் தான் மக்கள் அவரை தொடர்ந்து விரும்புவார்கள். இப்ப சாவகச்சேரியில நாங்கள் பார்த்தோம், அவருக்கு கேக் வெட்டி கொண்டாடினார்கள். அவரை மிகப்பெரிய ஒரு தலைவராக அந்த சாவகச்சேரி சந்தையிலே அந்த மக்கள் நினைக்கிறார்கள், இவர் ஏதாவது தங்களுக்கு செய்வார் என்று. ஆகவே நிச்சயமாக அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். ஆனா கஜேந்திரன், செல்வராஜா கஜேந்திரன் சொன்ன மாதிரி முக்குத்தனமான வார்த்தைகளை, அதாவது பிரச்சனைக்குரிய வார்த்தைகளை பேசக்கூடாது. ஏனெனில் பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படியான வார்த்தைகளை பாவிக்க வேண்டும். அங்க போகும் பொழுது தேசிய கொடியோடு தான் போவேன், மற்றது நிறைய நிறைய விஷயங்கள் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகவே மிக நாசூக்காக அரசியல் வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. அனுரகுமார திசநாயக்காவிற்கு ஏன் மக்கள் இவ்வளவு அள்ளி கொடுத்தார்கள் என்றால், முக்கியமாக அவர் குறிப்பிட்ட விடயம், உங்களுடைய ஏழ்மையை போக்குவேன், உங்களுடைய சமையல் அறையில் நீங்கள் சமைத்து சாப்பிடக்கூடிய வழியை ஏற்படுத்துவேன். இது முக்கியமான விஷயம். ஆனால் இன்னும் ஒரு விஷயம் என்னவெனில், ஒரு ஆபத்தான விஷயம் இருக்கிறது. இந்த தேசிய கட்சிகள் அல்லது தேசியத்தை உடைத்துவிட்டு, இப்ப முஸ்லிம் தேசியம் அல்லது TAMIL தேசியம் என்ற விஷயங்களை எல்லாம் உடைத்துவிட்டு ஒற்றை தேசிய குடைக்குள் அவர் கொண்டு வர நினைக்கிறார் என்பது ஆபத்தான விஷயம் என்பது மக்களுக்கு புரியவில்லை. அரசியல்வாதிகள், TAMIL அரசியல்வாதிகள், முஸ்லிம் அரசியல்வாதிகளுக்கும் புரியவில்லை. எல்லோரும் தங்கள் தங்கள் கதிரைக்காக மட்டுமே பாடுபட்டார்களே தவிர மக்களினுடைய மனநிலையை அவர்கள் அறிந்து கொள்ள தவறிவிட்டார்கள். ஆகவே அனுரகுமார சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம், இந்த தேசியத்தை உடைத்துவிட்டு எல்லாம் ஒன்றுக்குள் இருப்பது. ஆனால் இப்ப எல்லாம் ஒன்றுக்குள் இருப்பது பொருளாதார பிரச்சனையை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இது ஒரு சிக்கலான ஒரு விஷயம். ஆனால் மக்கள், இப்ப சிங்கள மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். எப்படி கடந்த 5 வருடங்களிலே 3 முறை ஜனாதிபதிகளை மாற்றிவிட்டார்கள். மைத்ரிபால சிறிசேனவை மாற்றினார்கள். அதுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்ஷ பிரதமராக மாறினார். கோட்டாபாய ராஜபக்ஷவை மாற்றிவிட்டார்கள். இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்காவை கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆகவே சிங்கள தேசியம் மிக தெளிவாக தங்களுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து வைத்திருக்கிறது. TAMIL தேசியம் இன்னும் தங்களுக்கு என்ன தேவை என்பதை புரியவில்லை. இது அரசியல்வாதிகள் போட்டு குழப்பின குழப்பத்தின் காரணமாகவே இவ்வாறான மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதை நாம் உணரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அடுத்த முன்னேற்றம், இன்னும் 2 தேர்தல்கள் வர இருக்கின்றன. ஆகவே இந்த 2 தேர்தல்களையும் எவ்வாறு முகம் கொள்வது என்பது தொடர்பாக யோசிக்க வேண்டுமே தவிர, மக்களினுடைய பிரச்சனை என்ன, மக்களுக்கான தேவை என்ன, அவர்களை எப்படி திருப்திப்படுத்துவது, அவர்களுடைய பிரச்சனையை எவ்வாறு நிவர்த்தி செய்வது என்பது தொடர்பாக யோசிக்க வேண்டுமே தவிர, இந்த பொது கட்டமைப்பு அந்த விடயங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு சுமூகமான ஒரு ஒற்றுமையான வழிக்கு எல்லோரும் வர வேண்டும் என்பதை இந்த தேர்தல் வெளிப்படையாக காட்டி நிற்கிறது. ஆகவே தேர்தலில் படுதோல்வி அடைந்த இந்த கட்சிகள் மற்றும் தமிழரசு கட்சியிலிருந்து விலகி போன தனிநபர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு TAMIL தேசிய கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும் என்று இப்பொழுது கதைக்க தொடங்கிவிட்டார்கள். இது TAMIL தேசிய கூட்டமைப்புக்கு உயிர்ப்பு கொடுப்பதற்காக அல்ல, தங்களுடைய சொந்த சொந்த கதிரைகளை இழந்ததன் பிறகுதான் அவர்களுக்கு இந்த உணர்வு வந்திருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். தங்களுடைய சொந்த கதிரைகளை இழந்துவிட்டு இப்பொழுது சுடுது மடியப்படி என்று ஓடிக்கொண்டு திரிகின்றார்கள். ஆனால் இது மக்கள் மத்தியில் ஈடுபடாது. ஆகவே மக்களுக்கான தேவைகள் என்ன என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும், அரசியல்வாதிகள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய தருணம் இது.
தேசியத்துக்குள்ளே, சிங்கள தேசியத்துக்குள் கரைந்து விடாமல் ஒவ்வொருவரும் தங்களுடைய தனி தேசியத்தை கட்டியெழுப்ப வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அரசியல்வாதிகளுக்கு இருக்கிறது. அதை உணர்ந்து வாக்களிக்க வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு இருக்கிறது. நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு கருத்துரையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.